நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த 2023 துல்ஹஜ் மாதம் ஒரு சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோவை வெளியிடுகிறார். அந்த வீடியோவில் அவர் ஒரு புத்தகங்களை மொத்தமாக வைத்து எரிக்கின்றார். அப்படி என்னத்தை அவர் எரிக்கின்றார் என்கிற விடயத்தை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகின்றோம். சவுதி அரேபியா தொழிலதிபர் சலீம் பின் ஃபதுஹான் அல் ரசிதி தனக்கு கடன்பட்டவர்களின் பெயர்கள் மற்றும் பிற தகவல்களை எழுதிய கணக்கு புத்தகங்களை எரித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு புத்தகத்தையும் திறந்த நெருப்பில் வைக்கும்போது அரபு மொழியில் இவை அனைத்தும் தனது கடன்கள் என்றும் இந்த மாதத்தின் நன்மைக்காக கடனாளிகளை மன்னித்து விட்டதாகவும் கூறுகிறார். அதாவது துல்ஹஜ் மாதம் 2023 நடந்த இந்த சம்பவத்தை உங்களிடம் தற்போது கூறுகின்றேன். இந்த வீடியோ அன்றைய தினம் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி பெரும் பேசு பொருளாக இருந்தது. அதாவது உலகில் பல்வேறு பகுதிகளில் சேர்ந்த மக்கள் இந்த தொழிலதிபருக்கு வாழ்த்துக்களை கூறியிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஈமானிய ஒரு சகோதரர் ஒவ்வொரு இடத்திலேயும் இருக்க வேண்டும். அவர் எதற்காக இந்த காரியத்தை செய்தார் தெரியுமா? நன்மைக்காக. இறைவனிடத்தில் அவருடைய பெயர், இறைவனிடத்தில் அவர் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறுவதற்காக இந்த காரியத்தை அந்த சகோதரர் செய்திருக்கிறார். நம்மில் எத்தனை பேர் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்திருக்கின்றோம். எவ்வளவோ, அதாவது நாம் குறிப்பாக சொல்லக்கூடியது அந்த தொழிலதிபர்கள், தனவந்தர்கள், பணக்காரர்கள் தான் இதனை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இஸ்லாமியர்களின் புனித மாதமான துல்ஹஜ் மாதம் பலவிதமான நல்ல காரியங்களும் இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டும் எனவும் அவை பல மடங்கு நன்மைகளை பெற்றுத்தரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இது அனைத்து முஸ்லிம்களுக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதனை முன்னிட்டுதான் முஸ்லிம்கள் குறித்த நாட்களில் புனித மக்கா நகர் சென்று ஹஜ் கடமைகளில் ஈடுபடுவார்கள். அதற்கு பொருளாதார வசதி அற்றவர்கள் தம்மால் முடிந்த நல்ல பல காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் இஸ்லாத்தில் கட்டளை, ஒரு கடமையாகும். அந்த வகையில்தான் இந்த சகோதரர் குறித்த தனவந்தர் தனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து கடன்களையும் விட்டு கொடுத்து விட்டதாகவும் இனிமேல் தனக்கு வரவேண்டிய கடன்களை கேட்க மாட்டேன் எனவும் கூறி கடன்களை எழுதி வைத்திருந்த ஆதாரங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்தியுள்ளார். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி ஒரு அந்த மனசு பார்த்தீர்களா, எப்படி ஒரு உள்ளம் இறைவனுக்காக பயந்து இந்த மாதத்தில் நான் அதிகம் அதிகம் நன்மையை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மறுமை வாழ்வுக்காகவும் தன்னுடைய கபூர் வாழ்வுக்காகவும் அவர் நன்மைகளை சேகரிக்கும் விதத்தை பார்த்தாலே புரியும். இப்படி எத்தனை பேர் நம்மில் செய்ய முயல்கின்றோம் என்கின்ற விடயம்தான் மிக முக்கியமான விடயம். இன்றைய காலகட்டத்தில் இந்த உலகம் பணத்திற்காகவும் சற்ப இன்பத்துக்காகவும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக அந்த பணம் விடயத்தில் எத்தனையோ உறவுகள் இஸ்லாத்தை மறந்து வாழ்கின்றார்கள். பணம்தான் எல்லாம், பணத்தை வைத்து உலகத்தையே வாங்கிவிடலாம் என்ற அந்த நோக்கத்தில் இஸ்லாத்தை மறந்து எத்தனையோ முஸ்லிம்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு தெரியாது, மரணத்திற்கு பிறகு அவர்கள் கூட எந்த பணமோ எந்த செல்வமோ எந்த உறவோ கூட வராது. நீ செய்த நன்மைதான் உன் கூட வரும் என்கின்ற விடயத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த சகோதரை போன்று என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.